ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப அற்புதமான ஒரு பௌர்ணமி. இந்த பௌர்ணமி ஏன் இவ்வளவு சிறப்பான பௌர்ணமி அப்படின்னு சொல்கிறோம் அப்படிங்கிறதுக்கான காரணத்தையும், பௌர்ணமிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் ரிஷபராசினியர்கள் சந்திக்க இருக்காங்க அப்படின்றத பற்றியும் தான் தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பௌர்ணமி அப்படிங்கிறது மாதந்தோறும் வரக்கூடிய முழு நிலவு நாளுங்க. இந்த நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சுப நாள்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு மாத பௌர்ணமிக்குமே தனித்துவமான சிறப்புகளானது இருக்குது. இதில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அப்படிங்கிறது முருகனை வழிபாடு செய்யறதுக்கும் எம்பெருமான் ஈசனை வழிபாடு செய்யறதுக்கும் ஏற்றது அப்படின்னு சொல்லுவாங்க. பௌர்ணமி தினம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்து மதத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள். மாத பௌர்ணமிகளுடைய சிறப்புகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது நிறைய இருக்குது. அதில் நம்ம இப்போ பார்க்கக்கூடியது தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. இந்த தையில் வரக்கூடிய பௌர்ணமி பூச நட்சத்திரத்தோடு வரும் பொழுது தைப்பூச திருவிழா வெகு விமர்சையாக வந்து கொண்டாடுவாங்க. ஸோ உலகெங்கும் வாழக்கூடிய தமிழர்களால் கொண்டாடப்படக்கூடிய விஷயம், கோலாகலமாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா அது தைப்பூச திருநாள் தாங்க. இந்த தைப்பூச திருநாள் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பிப்ரவரி 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. ஸோ அற்புதமான இந்த நாளில் கண்டிப்பாக முருகனை வழிபாடு செய்தீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்தது நடக்கும். அதில் எந்த மாற்றமுமே கிடையாது. முருகன் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருந்தது அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கீழே கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவண பவன்ற மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அவருடைய ஆசி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பௌர்ணமி நாள் அப்படின்னாலே முழு நிலவு வானத்தில் ரொம்ப பிரகாசமாக வந்து இருக்கும். அது அற்புதமான நாள். அந்த நில ஒளியில் பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் பிரகாசமாக இருக்கும். இந்த நாளில் நல்ல அதிர்வலைகளும் வந்து இருக்கும். அப்பேற்பட்ட சக்தி மிகுந்த நாளில் நீங்கள் தேவி வழிபாடு செய்யறது தீய சக்திகள்ல இருந்து உங்களை வந்து காத்து கொடுக்கும். குறிப்பாக அம்மன் கோவில்களுக்கு அன்றைய தினத்தில் வந்து போய் வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. அம்மன் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யும் பொழுது வாழ்க்கையில் இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே வந்து காணாமல் போகும். அதனால் ஒவ்வொரு பௌர்ணமியும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக அம்மன் கோவிலுக்கு போங்க. எல்லார் வீட்டுக்கு பக்கத்துலேயும் ஒரு அம்மன் கோவில் இருக்கும். அந்த அம்மனை நீங்கள் தரிசனம் செய்துட்டு வாங்க. உங்களால் முடிந்த பூஜைகளையும் பரிகாரங்களையும் அந்த நாளில் செய்யறது ரொம்பவே நல்லது. அதோடு மட்டும் இல்லாமல் அந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய தானமும் தர்மமும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் புண்ணியங்களை கொடுக்கும். அதனால் அந்த ஒரு நாளை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ கோவிலுக்கு போக முடியல, பூஜைகள் செய்ய முடியல அப்படின்றவங்கெல்லாம் கவலைப்படாதீங்க. வீட்டிலே இருந்து நீங்கள் வழிபாடுகள் வந்து செய்யலாம். வீட்டில் விளக்கேற்றி லலிதா சகஸ்கரநாமம் சொல்லி வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. அது வந்து வீடு மனை முதலான செல்வங்களை எல்லாம் வாங்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கும். ஒவ்வொரு பௌர்ணமியிலையுமே மாலை நேரத்தில் நீங்கள் சந்திரன் தோணக்கூடிய வேளையில் உங்கள் வீட்டில் கொஞ்சமாக சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணி அம்பாளை நீங்கள் தரிசனம் செய்கிறது தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமையை வந்து வளர்த்து கொடுக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன எளிமையான பரிகாரங்களை செஞ்சீங்க அப்படின்னாலே பௌர்ணமிக்கான சிறப்பு பலன்களை உங்களால் அடைய முடியும். இது மட்டும்தானா அப்படின்னா கிடையாதுங்க. முக்கியமாக பௌர்ணமி நாளில் குலதெய்வ வழிபாடு செய்யலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த நல்ல நாளில் குலதெய்வ கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அருகில் இருக்குது அப்படின்னா மறக்காமல் மிஸ் பண்ணாமல் போயிட்டு வாங்க. சந்ததியினர் வந்து சிறப்பாக வாழ வைக்கக்கூடிய ஒரு நல்ல பாக்கியம் எங்கே கிடைக்கும்னா குலதெய்வத்தை வழிபாடு செய்யும்போது தான் கிடைக்கும். மேலும் குலதெய்வம் பூர்வீக கிராமத்தில் இருக்குது, வெளியூரில் இருக்குது அப்படின்னா உங்களால் போக முடியலன்னா நீங்கள் வீட்லேயே வந்து குலதெய்வ வழிபாடுகளும் செய்யலாம். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குலசாமியோட ஃபோட்டோ வீட்டிலே வச்சுருப்பாங்க. அப்படி வச்சுருக்கீங்கன்னா அதுக்கே மாலை போட்டு நீங்கள் பூக்களால் அலங்காரம் செய்து குலசாமிக்கு ஏதாவது ஒரு பொங்கல் நெய்வேத்தியமாக பண்ணி நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். இது மாதிரி பண்ணி நீங்கள் வேண்டிக்கும் பொழுதும் அதற்குரிய பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இது மாதிரி 12 மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமிக்கும் தனித்துவமான சிறப்புகள் இருக்குது. பொதுவாக இந்து மதத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாத பௌர்ணமிக்குமே தனி சிறப்பு இருக்குது. அதில் தை மாத பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த தை மாத பௌர்ணமி பூச நட்சத்திரத்தோடு வரும் பொழுது பழனியில் பார்த்தீங்கன்னா வெகு விமர்சையாக சிறப்போடு வந்து கொண்டாடப்படக்கூடிய ஒரு விழானா அது தைப்பூசம் தாங்க. இந்த நாளை மிஸ் பண்ணாமல் எல்லாருமே முருகனை வழிபாடு செய்து பயன்பெறுங்க. இப்போ ரிஷபராசி என்பவர்களுக்கு கிரக மாற்றங்களின் மூலமாக என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத பார்க்கலாங்க. வரக்கூடிய மாதத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிதமான பலன்கள் தான் வந்து இருக்க போகுது. கொஞ்சம் வந்து சிறப்பாக இருக்கலாம், ரொம்ப அதுக்காக எதிர்பார்க்க முடியாது. இந்த காலகட்டங்கள் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மாதத்தினுடைய தொடக்கத்தில் புதன், சூரியன் மற்றும் செவ்வாய் இந்த கிரகங்களோடு 9வது வீட்டில் வந்து இருக்க போகிறாரு. 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10வது வீட்டுக்குள்ளே நுழையிறாங்க. சூரியன், செவ்வாய், புதன், ராகு இந்த கிரகங்களோட வந்து எல்லா கிரகங்களும் ஒன்று இணைக்கக்கூடிய ஒரு நேரம். உங்கள் ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 17ஆம் தேதி தான் உதயமாகிறாரு. ஸோ அவர் உதயமாகக்கூடிய அந்த ஒரு நேரம் உங்களுக்கு தைரியம் கிடைக்கும், வீரியம் கிடைக்கும், உங்களுடைய முயற்சிகளுக்கு வெற்றிகள் கிடைக்கும். இதுக்கான வாய்ப்புகளெல்லாம் நிறைய ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. நிதி ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனால் அடிக்கடி நீண்ட தூர பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த பயணங்களை ஓரளவுக்கு வந்து குறைச்சிக்கோங்க. இந்த பயணங்கள் அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு உடல் ரீதியான பாதிப்புகளானது ஏற்படும். ஆனால் வெற்றி வேணும், நீங்கள் வந்து உறுதியோடு போராடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பயணத்தையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. வேலை செய்யக்கூடியவங்க உங்களுடைய வேலையில் நல்ல கவனம் செலுத்துகிற மாதிரி இருக்கும். இல்லை அப்படின்னா அந்த வேலையில் நிறைய பிரச்சனைகளை எல்லாம் நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ எந்த பிரச்சனை இருந்தால் என்ன, நீங்கள் வந்து கவனமாக செயல்படுங்க.
அப்போ தான் அதை வந்து சரி பண்ணிக்க முடியும். வேலையில் அதிகம் கவனம் செலுத்துனீங்கன்னா மட்டும்தான் அந்த டைமில் நீங்கள் குறிப்பிட்ட வெற்றியை வந்து அடைய முடியும். இல்லைன்னா முடியாமல் போயிடும். அதே போல் வரக்கூடிய நாட்களில் காதல் வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிறப்பாக தான் இருக்கும். திருமணமானவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் கொஞ்சம் வந்து பலவீனமாக தான் இருக்கும். ஸோ சண்டை சச்சரவுகளோ கருத்து வேறுபாடுகளோ ஏற்படலாம். அதனால் நல்ல புரிதல் அவசியமானது. இதே மாதத்தினுடைய பிற்பகுதியில் நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் நல்ல ஏற்றத்தாழ்வுகளானது இருக்கும். மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கடினமான உழைப்பால் மட்டும்தான் உங்களால் முன்னேற்றம் அடைய முடியும். அதை மறந்துடாதீங்க. ஸோ அதை நீங்கள் எந்த அளவுக்கு வெற்றி பெறணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அப்போ முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் செய்ய நினைக்கக்கூடிய விஷயங்களையெல்லாம் செய்யுங்க. நல்லா வந்து கொஞ்சம் டைம் எடுத்து படிக்கிறது, நல்லா கவனம் எடுத்துக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆனால் இது மாதிரி நேரங்களில் உடல்நலமும் பாதிப்படைகிற மாதிரி இருக்கிறதுனால உடல்நலத்தில் நல்லா அக்கறை எடுத்துக்கோங்க. ஸோ ஒன்று உடல்நலம் அப்படிங்கிறது நல்லபடியாக இருக்கணும், அது ரொம்ப அவசியமானது. உடல்நலம் நல்லா இல்லை அப்படின்னா நிதிநிலை பிரச்சனைகளை வந்து சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதே போல் சனி பகவான் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு 11வது வீட்டில் தான் இருக்க போகிறாரு. அதனால் உங்களுடைய செலவுகளை எல்லாத்தையுமே குறைக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வருமானத்தை நிலையான ஒரு அதிகரிப்பையும் உறுதி பண்ணி கொடுப்பாரு. ஸோ வருமானம் வரும் தான், ஆனால் வேலைக்கு போனால் தான் வருமானம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் உங்களுக்கு வருமானம் எப்பவுமே கிடைக்கிற மாதிரியான விஷயங்களை எல்லாம் செய்வார். மாதத்தினுடைய தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் 9வது வீட்டில் இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா 10வது வீட்டுக்கு வந்து போயிடுவாங்க. இது உங்களுக்கு வேலையில் புதுசாக ஏதாவது வந்து முயற்சிக்கணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்களை கொடுக்கும். நிறைய விஷயங்களை நீங்கள் சிந்திப்பீங்க, இதெல்லாம் செய்யலாமா அப்படின்ற மாதிரி. அப்படி ஒருவேளை நீங்கள் சிந்திக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் செய்கிறதுக்கு இது மாதிரியான ஒரு டைமிங் இருக்கவே இருக்காதுங்க. ரொம்ப அற்புதமான ஒரு டைமிங் தான் இது. வேலையில் புதுசாக ஏதாவது முயற்சிக்கணுங்கிறவங்களுக்கு உதவியாக இருக்கும். அதே போல் இந்த காலகட்டங்களில் ரிஷபராசி நேயர்கள் யாராக இருந்தாலும் சரி, சாப்பிட்ட உடனே உட்காந்துக்கிறதோ அல்லது படுத்துக்கிறதோ இதெல்லாம் வந்து செய்யாதீங்க. ஏன்னா உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கும் பொழுது நம்ம தான் வந்து கவனமாக இருக்கணுங்க. இந்த காலகட்டங்களில் உங்களை நீங்களே ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யணுமோ அதெல்லாம் செய்யுங்க. நிச்சயமாக காலையில் நடைப்பயிற்சி நீங்கள் கண்டிப்பாக போயே ஆகணும். இது வந்து உங்களுடைய நல்ல பழக்கங்களில் ஒன்றாக வந்து மாற்றிக்கோங்க. தினசரி வழக்கத்தை நீங்கள் நல்லபடியாக செயல்படுத்துனீங்க அப்படின்னா காலையில் மாலையில் இதிலெல்லாம் வந்து நல்ல உடற்பயிற்சி எடுத்துக்கோங்க, தியானம் பண்ணுங்கள், யோகா பண்ணுங்கள். நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க விரும்புகிறீங்கன்னா எந்த விஷயத்தையும் வந்து செய்யலாம். ஸோ ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்றது உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. ரிஷபராசி நேயர்கள் முயற்சி பண்ணால் மட்டும்தான் இது மாதிரியான விஷயங்களை எல்லாம் செயல்படுத்தவும் முடியும்.
ஏன்னா இந்த காலகட்டங்களில் எல்லாமே நல்லா இருந்து ஆரோக்கியம் நல்லா இல்லைன்னா வேறு ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த முதல்ல நம்ம நல்லா இருக்கணும். அப்போ தான் நமக்கு வரக்கூடிய இன்பமாக இருக்கட்டும் துன்பமாக இருக்கட்டும் எல்லாத்தையுமே நம்மளால் வந்து ஹேண்டில் பண்ண முடியும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அதாவது ஆரோக்கியம் அப்படிங்கிறது எல்லாருமே வந்து கவனமாக வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயந்தான். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகணும், பணம் சம்பாதிக்கணும், முன்னேறணும் அப்படின்றத மட்டுமே ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு உடல் ஆரோக்கியத்தை கவனிக்காமல் விட்டுறாங்க. ஸோ சரியாக சாப்பிடாம இருக்கிறது, சரியாக தூங்காமல் இருக்கிறது, நல்ல உணவுகளை சாப்பிடாம இருக்கிறது, இது மாதிரி சின்ன சின்ன தவறுகளாக தான் உங்களுக்கு தெரிகிற மாதிரி இருக்கும். ஆனால் இதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளாகவும் மாறி போயிடும். அதனால் ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க. நலமோடு ஆயுளோடு வந்து வாழ்கிறதுக்கு இதெல்லாம் வழிவகுக்கும். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் இதெல்லாம் வந்து முயற்சி பண்ணுங்கள். இருந்தாலுமே கூட வரக்கூடிய நாட்களில் ஏற்படக்கூடிய கிரக நிலைகளால் பாதிப்புகள் இல்லாமல் போகாது. அதாவது அது மாதிரியான நேரங்களில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நம்மளால் தடுத்து நிறுத்த முடியாது. ஆனால் கண்டிப்பாக குறைக்க முடியும். அதுக்காக நம்ம செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்களை பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ரிஷபராசிக்காரங்களுக்கு சுக்கிரன் ராசி அதிபதி. அதனால் வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா ரொம்ப உகந்த நாளுங்க. இந்த நாளில் நீங்கள் மகாலட்சுமி தாயாரை மனம் உருகி வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு வேண்டிய செல்வங்கள் எல்லாத்தையும் கொடுப்பாங்க. ஸோ மகாலட்சுமி தாயாருக்கு ஒரே ஒரு நெய் தீபம் போட்டு அவங்களுக்கு பிடித்தமான மல்லிகை பூவை சாற்றி தாமரை பூவை சாற்றி நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க. நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா இனிப்பான பொருட்கள் எது வேணால் வைக்கலாங்க. ஸோ ரொம்ப வந்து அம்மாவை மகிழ்ச்சி படுத்துனீங்க அப்படின்னா அவங்களும் உங்களுக்கு நல்ல அருளாசிகளை கொடுப்பாங்க. இது மாதிரி எளிமையான விஷயங்களை செய்தீங்க அப்படின்னாலே நிச்சயமாக நீங்கள் முன்னேற்றம் அடைய முடியும். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவோட நிறைய தகவல்களை பார்த்தீங்க இல்லையா, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.